ஹாய் ஹலோ மக்களே, Village Selva YouTube channel உங்களை வரவேற்கிறது நான் உங்கள் செந்தில்குமார். ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சூப்பராக இருக்குன்னு மக்களே. இன்றைக்கி தக்காளி தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி தோட்டம் பாருங்கள். ஆடி முதலுக்கு வச்சதுங்க. இன்றைக்கி ஆவணியில் இன்னும் 2 வாரத்தில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. இது 2 களை வெட்டி உரம் வச்சு கம்பி இழுத்து டொயின் இழுத்து சரடு கட்டி இருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா செடி பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இன்றைக்கி மழையும் பெஞ்சனால கிளைமேட்டும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். பூ விட்டு கனி விட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உரம் எச்சா போட்டதுனால வேர்ப்புழுவின் காரணமாகவும் செடிகளும் வாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. பாருங்கள் களை செடிகள் ஒன்றார இருக்குதுங்க. இனி அதையும் வெட்டுவாங்க. பாருங்கள் காய் எவ்வளோ நல்லா காய்ச்சிருக்குதுன்னு. இதில் களை செடிகள் இருந்தால் ஒரு நல்ல செடி முளைக்க சில களை செடிகளை வெட்டி ஆகணுங்க. பாருங்கள் எவ்வளோ களை செடி இருக்குதுன்னு. விவசாயிகள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் மாத்திரமே தக்காளியில் வந்து பெனிஃபிட் பார்க்க முடியுங்க. விலை இருந்தால் தான், எவ்வளோ தான் ஈல்டு வந்தாலும் விலை இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூங்க.